வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் 105 ராமன் தர்மத்தை கூறுவது. நண்பர்களோடு கூடியிருந்த சிந்தனையில் மூழ்கியிருந்த ராமன் முதலான சகோதரர்களுக்கு அந்த இரவு துக்கத்துடனேயே கழிந்தது. இரவு கழிந்து பொழுது புலர்ந்தவுடன் அந்த தம்பிகள் மூவரும் மந்தாகினி நதியில் நீராடிவிட்டு சப கோமங்களை செய்து முடித்து அன்பர்கள் புடைசூழ ராமனை வந்தடைந்தார்கள். மௌனமாகவே உட்கார்ந்திருந்த அவர்களில் யாரும் எதுவும் பேசவில்லை. நண்பர்கள் கூடியிருக்கும் அந்த நேரத்தில் பரதன் ராமனை பார்த்து பின்வருமாறு சொன்னான். என்னுடைய தாய் தந்தையிடமிருந்து தர்ம நெறிப்படி வரதானத்தை பெற்று திருப்தி செய்விக்கப்பட்டாள். இந்த அரசாட்சி என்னுடைய தாயாரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. எனவே இந்த ராஜ்யத்தின் மீது முழு உரிமையும் என்னுடையதே என்பது நிச்சயம். அதை நானாகவே தங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். இந்த ஏற்பாட்டில் தர்ம விரோதம் எதுவும் காணப்படவில்லையே. தாங்கள் இந்த ராஜ்யம் முழுவதையும் ஏற்று பரிபாலனம் செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் பெரும் வெள்ளத்தினால் உடைந்து போன அணையை செப்பனிட முடியாதது போல விசாலமான கோசல நாட்டு பிரதேசத்தை தங்களை தவிர வேறு எவராலும் நிர்வகிக்க முடியாது. வெள்ளம் வடிந்த பின்னர்தான் அணையை கட்ட முடியும். அதுபோல தாங்கள் வந்து அரசாட்சியை ஏற்றுக்கொண்டால்தான் அயோத்தியின் கட்டுக்கோப்பு குலையாதிருக்கும். உலகாளும் மன்னரே, வேகமாக ஓடும் குதிரைக்கு ஈடாகுமா கழுதை? கருடனுடைய மகா வேகத்துடன் ஒரு சின்னஞ்சிறு பறவையை ஒப்பிட முடியுமா? தாங்கள் கருடன், நான் ஒரு குருவி. தங்களுடைய ஈடு இணையற்ற நிர்வாகத்திறனை அனுசரித்து செல்லும் சக்தி எனக்கு இல்லை. ராமா, எவனுடைய உதவியை நாடி வந்து மக்கள் வாழ்க்கை நடத்துகிறார்களோ அவனுடைய வாழ்க்கையே உத்தமமானது. எவன் ஒருவன் பிறருடைய ஆதரவில் வாழ்க்கை நடத்துகிறானோ அவனுடைய வாழ்வு கஷ்டமானது. மாபெரும் வீரரே, பழத்தில் விருப்பம் கொண்ட ஒரு மனிதன் விதை விதைக்கிறான். அது செழித்து வளர்ந்து பல கிளைகள் உடையதான பெரிய மரமாக உயர்ந்து நிற்கிறது. ஒரு குள்ள மனிதனால் அதில் ஏற முடியாது. அந்த மரத்தில் பூக்கள் மலர்ந்தன, ஆனால் காய் பழம் தோன்றவே இல்லை என்றால் எந்த காரணத்திற்காக மரம் வளர்க்கப்பட்டதோ அந்த விருப்பம் நிறைவேறாமற் போகிறது. தாங்கள் செய்கையும் இதுபோலவே இருக்கிறது. தாங்கள் ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பது அரசரின் விருப்பம். அந்த விருப்பம் நிறைவேறாமல் போனால் தங்களை புதல்வனாக அடைந்ததன் பயனே இல்லாமல் போய்விடும். நான் சொல்கிற இந்த உதாரணத்தை தாங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
ஆனேறு போன்ற தாங்கள் பணியாளர்களான எங்களுடைய போசகர், தலைவர். தாங்கள் எங்களை ஆட்சி செய்ய இசையவில்லை என்றால் முன்னர் கூறிய உதாரணங்கள் தங்கள் விஷயத்திலும் பொருத்தமாகிவிடும். பேரரசரே, எதிரிகளை அடக்கும் தாங்கள் செஞ்சுடர் விட்டு பிரகாசிக்கும் சூரியனைப் போல அரச கட்டிலில் வீற்றிருந்து ஆட்சி செய்வதை எல்லா வகுப்பு மக்களும் பிரமுகர்களும் கண்டு களிக்கட்டும். பேரரசரே, எதிரிகளை அடக்கும் தாங்கள் செஞ்சுடர் விட்டு பிரகாசிக்கும் சூரியனைப் போல அரசு கட்டிலில் வீற்றிருந்து ஆட்சி செய்வதை எல்லா வகுப்பு மக்களும் பிரமுகர்களும் கண்டு களிக்கட்டும். காகுத்தரே, தாங்கள் பவனி வரும்போது உற்சாகம் கொண்ட யானைகள் உரத்த குரலில் பிளிரட்டும். அந்த புறத்து யான நாரிணி மாணிகள் முகமலர்ச்சியோடு வாழ்த்தி வரவேற்கட்டும். ராமனை மன்றாடி பிரார்த்திக்கும் பரதனுடைய சொற்களை கேட்டுக்கொண்டிருந்த பட்டணத்திலிருந்து வந்திருந்த பலதரப்பட்ட மக்களும் ரொம்ப சரி, ரொம்ப சரி என்று எண்ணி மகிழ்ந்தார்கள். மிகவும் மன தூய்மை உடையவரும் புலன்களை வென்றவருமான ராமன் புகழ்பெற்ற பரதன் இவ்வாறு துக்கத்துடன் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்து பின்வருமாறு கூறி தேற்றி அருளினார். எந்த மனிதனும் தன் இஷ்டம் போல் நடக்க முடியாது. அவனுக்கு அந்த உரிமை இல்லை. வினைப்பயன் அவனை இங்கும் அங்குமாக துரத்தி அலைக்கழிக்கிறது. சேர்த்து வைக்கப்பட்ட செல்வங்கள் எல்லாம் முடிவில் அழிந்துதான் போகும். பெரும் பதவியில் இருப்பவர்கள் கீழே விழுகிறார்கள். சேர்க்கை, மனைவி, மக்கள், நட்பு, உறவு எல்லாம் இறுதியில் பிரிந்துதான் போகும். உயிரின் முடிவு மரணம். மரத்தில் நன்றாக பழுத்துவிட்ட பழங்களுக்கு நாம் விழுந்து விடுவோமா என்பதை தவிர வேறு பயம் இல்லை. அதுபோல பிறவி எடுத்துவிட்ட மனிதனுக்கு மரணம் வந்துவிடும் என்பதை காட்டிலும் வேறு பயம் இல்லை. உறுதியான தூண்களை உடைய ஒரு கட்டிடம் நாட்கள் செல்ல செல்ல தன் வலிமை இழந்து இடிந்து விழுகிறது. அவ்விதமே மனிதர்கள் முதுமை மரணங்களுக்கு ஆட்பட்டவர்களாகி அழிந்து போகிறார்கள். கழிந்து போன இரவு எப்படியும் திரும்பி வருவதில்லை. உப்புக்கடலை சென்றடையும் யமுனை நதியின் தூய நீர் கடலுடன் கலந்தே விடுகிறது. திரும்பவும் யமுனையின் தூய நீராக ஆவதில்லை. கோடை காலத்தில் சூரியனின் வெம்மை கிரணங்கள் வேகமாக தண்ணீரை உறிஞ்சி விடுவதைப் போல இவ்வுலகில் எல்லார் உயிரையும் எல்லா பிராணிகளுக்கும் வாழ்நாளை குறைத்து கொண்டு இரவு பகல்கள் கழிந்து கொண்டிருக்கின்றன.
உன் வாழ்நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே நீ உன்னை பற்றியே நினைத்துப்பார். இங்கே உயிருடன் இருப்பவன் அல்லது போய்விட்ட பிறரை பற்றி ஏன் வருத்தப்படுகிறாய்? காலன் பிராணிகளின் கூடவே நடக்கிறான். காலன் கூடவே உட்காருகிறான். காலன் கூடவே வெகு தூரம் வரை சென்று திரும்புகிறான். சரித்திரத்தில் சுருக்கங்கள் உண்டாகிவிட்டன. தலைமுடி நரைத்து போய்விட்டது. முதுமையினால் மனிதன் பலம் இழக்கிறான். உண்மையான நிலை இப்படி இருக்கும்போது அவன் எந்த உபாயத்தின் மூலம் சாவிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும்? சூரியன் உதயமானவுடன் மனிதன் மகிழ்ச்சி அடைகிறான். சூரியன் மறைந்த பின்னும் மகிழ்கிறான். ஆனால் அந்தோ பரிதாபம், தம் வாழ்வின் ஒரு நாள் குறைந்து விட்டதை மனிதர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. ஒவ்வொரு பருவ காலமும் தோன்றும் போது அப்போதுதான் முதன்முறையாக தோன்றியதைப் போன்று மனிதன் மனம் துள்ளுகிறான். உலகம் தோன்றிய நாளிலிருந்து ஏற்படும் பருவ காலங்களின் மாறுதலால் ஜீவன்களுக்கு வாழ்நாள் குறைந்து கொண்டே போகிறது என்பதை உணர்வதில்லை. பெருங்கடலில் தனித்தனியே மிதந்து கொண்டிருக்கும் இரண்டு மரக்கட்டைகள் ஒரு சமயத்தில் ஒன்று சேரும். கொஞ்ச நேரத்தில் கூடியிருந்த அவை பிரிந்து சென்றுவிடும். அதுபோலவே மனைவி, புதல்வர், உறவினர், செல்வங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருந்து பிரிந்து விடுகின்றன. இந்த பிரிவு நிச்சயம் நடைபெறவே செய்கிறது. இந்த உலகில் எந்த ஒரு பிராணியும் தன் வினைப்பயனை மாற்றவே முடியாது என்பதால் இறந்து போனவனுக்காக உயிரோடு இருக்கும் ஒருவன் அதிக சோகத்தில் மூழ்குவதால் அவனுக்கு எந்த பயனும் உண்டாவதில்லை. அவன் தன்னுடைய கடைசி நாளை தள்ளிப்போட இயலாது. பாதையோரத்தில் நிற்கும் ஒருவன் அந்த சாலையில் சென்று கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்தினரை பார்த்து, நான் உங்கள் பின்னாலேயே வருகிறேன் என்று கூறி மன நிம்மதியுடன் அவர்களுடன் செல்கிறான். அவ்வாறே நமது முன்னோர்களான தந்தை பாட்டன்மார் சென்று காட்டிய அறநெறி உறுதியானது. தவறான இடத்திற்கு கொண்டு போய் விடுமோ என்ற சந்தேகத்திற்கு இடமளிக்காது அதை மீறி நடக்காமல் அதன் வழியே செல்பவன் எவ்வாறு வருத்தப்படுவான்? நதியின் நீரோட்டம் பின்னோக்கி இயங்குவதில்லை. கழிந்து போன நாட்கள் திரும்புவதில்லை. ஆயுட்காலம் குறைந்து கொண்டே போகிறபடியால் ஆத்மாவை மோட்சம் என்ற பேர் ஆனந்த பெரு வெள்ளத்தை நோக்கி செலுத்த வேண்டும். அறநெறியை உறுதியாக பின்பற்றுவதில் மனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் மக்கள் பேரின்பத்தை பெரும் பேறாக கருதினார்கள். உலகாண்ட மன்னரான நமது தந்தையார் அறத்தையே மூச்சாக கொண்டவர். ஏராளமான தட்சணை கொடுத்து எல்லா வகையான சுபமான வேள்விகளையும் நடத்தி பாவமற்றவராக விண்ணுலகம் சென்று விட்டார். நமது தந்தையார் தன் பணியாளர்களை நன்றாக போஜித்தார். குடிமக்களை பரிபாலித்தார். எல்லோருக்கும் செல்வங்களை வாரி வழங்கினார். இந்த தர்மானுஷ்டானத்தின் பயனாக தேவருலகம் சென்றடைந்தார். நம்முடைய பிதாவான தசரத சக்கரவர்த்தி உரிய தட்சணைகளை வழங்கி யாகங்கள் செய்தார். மிக நல்ல பயன்களை அளிக்கும் பொதுநலப் பணிகளை செய்தார். இவற்றின் விளைவாக சொர்க்கத்தை அடைந்தார். பூ மண்டல நாயகர் பல்வகை விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய யாகங்களை செய்து அளவிட முடியாத போகங்களை பெற்று நீண்ட காலம் நல்வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு மேலுலகம் சென்று விட்டார். அரசன் குழந்தாய், மாமன்னர் ரகுவின் வழித்தோன்றலான நமது தந்தை மிகவும் நீண்ட காலமாக உயிர் வாழ்ந்து எல்லா போகங்களையும் அனுபவித்துவிட்டு சான்றோர்களால் போற்றப்பட்டு விண்ணுலகம் போனார். அவரை பற்றி வருத்தப்பட வேண்டாம். நலிவடைந்துவிட்ட மானுட தேகத்தை துறந்து பிரம்மலோகத்தில் இருப்பதற்கான தேவ சரீரத்தை பெற்றிருக்கிறார் நமது தந்தை என்பது திண்ணம். நற்கதியையே அடைந்திருக்கும் அவர் விஷயத்தில் எந்த ஒரு புத்திமானும் துக்கப்பட மாட்டான். நல்ல கேள்வி ஞானமுடையவனும் அறிவாளிகளில் சிறந்தவனுமான நீ அதற்கேற்ப நடக்க வேண்டுமே தவிர இப்படி சோகப்பட்டு கொண்டு இருக்கிறாயே. தீரமும் அறிவும் பொருந்தியவன் பல வகையான சோகங்கள், புலம்புதல், கண்ணீர் விடுதல் ஆகிய சோக வெளிப்பாடுகள் அனைத்தையும் அறவே நீக்கிவிட வேண்டும். பேச்சில் வல்லவனே, என் அமைதியை அடைவாயாக. துக்கப்பட வேண்டாம். நீ அந்த நகரத்திற்கே, அதாவது அயோத்திக்கே சென்று வசிக்க வேண்டும். புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த தந்தையினால் அவ்வாறு ஆக்ஞாபிக்கப்பட்டிருக்கிறாய். அவர் ஏதோ காமவசப்பட்டு தவறான இந்த முடிவிற்கு வந்தார் என்று எண்ணாதே. புண்ணிய கர்மானுஷ்டானங்கள் செய்த அவரால் நான் எவ்விடத்தில் இருக்கும்படி கட்டளையிட்டேனோ அவ்விடத்திலேயே இருந்து மகா உத்தமரான தமது தந்தையின் அவ்விடத்திலேயே, அதாவது காட்டிலேயே இருந்து மகா உத்தமரான நமது தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவேன். எதிரிகளை அடக்குபவனே, அவருடைய கட்டளையை மீறுவது என்பது என்னால் ஆகாதது. அவருடைய கட்டளை உன்னாலும் மதிக்கத்தக்கதே. ஏனென்றால் அவர் நம்முடைய நலன் விரும்பி உயிர் கொடுக்க தந்தையும் கூட.
உயிர் கொடுத்த தந்தையும் கூட. ரகுநந்தனா, தந்தையின் சொற்களை காட்டில் வசிப்பதை நான் நடத்தி காட்டுவேன். அப்படி செய்வதுதான் அறநெறியாளர்களின் ஒப்புதலை பெற்றதாகும். ஆண் புலியே, சொர்க்கம் போன்ற நல்லுலகங்களை அடைய விரும்பும் மனிதன் தார்மீகனாகவும் பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்காதவனாகவும் ஆச்சாரியர் போன்ற பெரியோர்களின் சொற்படி நடப்பவனாகவும் இருக்க வேண்டும். புருஷோத்தமா, நமது தந்தை தசரதரின் சீலம் மிகுந்த ஒழுக்கத்தை நினைவுபடுத்தி பார்த்து உனக்கு இயல்பான நல்ல குணங்களோடு இணைத்து மேன்மை அடைவாயாக. இவ்வாறு மாட்சிமை மிக்கவரும் மகாத்மாவுமான ராமன் தந்தையின் ஆக்ஞையை உள்ளபடியே நிறைவேற்றுவதற்காக பொருள் நிறைந்த உத்தம உபதேசங்களை இளைய சகோதரரிடம் கூறிவிட்டு சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 105வது சர்க்கம் முற்றிற்று. முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள்.
தாமதமாகும் போது என்னை நினைவுபடுத்துகிறார்கள், என்னை தூண்டுகிறார்கள்.
நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள்.
அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் எத்தனையோ வகைகளில் நான் உங்கள் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன்.
மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர்.
அன்பு நெஞ்சங்களே, ராமனோடு
வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும்.
வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
சீதையோடு ஒரு பெண் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய பெருமானோடு ஒரு முதியோர் இல்லத்திலே வசித்து வருகிறார்களாம்.
மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே.
அவர்கள் சிந்தனையை அனுதினமும் சிந்தித்துக் ஐவர் சேர்ந்து என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி ராமாயணம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அன்பு நெஞ்சங்களே, நம்முடைய என்னுடைய தெய்வத்தின் வரக்கூடிய
ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும்.
அப்படி இதில் யாரோ ஒருவர் இருக்கலாம், பேசுவது போலும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று தவறான உச்சரிப்புகள்
நன்றி, வணக்கம். எனக்கு
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இருக்கலாம். எழுதியிருக்கிறார்கள். ராமாயணத்தின் அதை கேட்கும் தவறு இல்லை, என்னுடைய உச்சரிப்பில் தான் தவறு என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களுடைய என் மழலை குரலை சுற்றத்தார்.
கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.